ஈசனுக்கான இரவில் குருவின் வழிகாட்டலுடன் ஆன்மாவை விழிப்படையச் செய்ய வாருங்கள். குரு மகாவிஷ்ணுவின் மகா சிவராத்திரி சிறப்பு தியானம்.
சுவாசம் பதிப்பகம் வழங்கும் பிரியா ராம்குமாரின் ஆயிரத்தி எண்ணூறுகளின் இந்தியா புத்தகம். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஐந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழுக்கு இடையே மார்க் ட்வைன் இந்தியாவிற்கு பயணம் செய்த போது எழுதிய அனுபவ கட்டுரைகள். புத்தகத்தை பெற திரையில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
மக்கள் வந்து இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் கெஜ்ரிவால் வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் ஓட்டு போட்டிருக்காங்கங்கிறது தான் நிதர்சனம். முதல் காரணம் கெஜ்ரிவால் கூடாது. இது வந்து ஆன்டி இன்கம்பன்சி கூட கிடையாது, கோபம். திரும்ப திரும்ப இவர் வச்சுக்கிட்டு இருந்த குற்றச்சாட்டு என்ன, எனக்கு மத்திய அரசுலேருந்து பணம் வரல. இங்கே நம்ம ஸ்டாலின் ஐயா சொல்கிறார் இல்லையா, அல்வா கொடுக்குறாங்க, ரசகுல்லா கொடுக்குறாங்கன்னு அந்த கதையை அவர் பா தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருந்தார். அப்போ பார்த்தாங்க, சரி கொடுக்குறவங்ககிட்டே கொடுத்துட வேண்டியது தானே, நீ வாங்கி கொடுக்குறவன்ட்ட எதுக்கு கொடுக்கணும்.
ம்.
congress தன்னுடைய அந்த கோஷ்டி சண்டையை இன்னும் விடலை. நீங்கள் bjp யில் வந்து கோஷ்டி சண்டைங்கிறது புறந்தள்ளப்பட்டுருச்சு. ஏமாத்தணும்னா திமுக தான் யூனிவர்சிட்டி, பொய் சொல்லணும்னா கெஜ்ரிவால் தான் யூனிவர்சிட்டி.
ம்.
இவிஎம் பற்றி congress போன தேர்தலில் பேசினதே கேவலமான ஒரு விஷயம்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு tds ravi அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு டெல்லியில பாஜக ஆட்சி அமைக்க போது எப்படி பாக்குறீங்க?
மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா மக்கள் வந்து இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் கெஜ்ரிவால் வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் ஓட்டு போட்டிருக்காங்கங்கிறது தான் நிதர்சனம்.
ம் ம்.
modi வேண்டும் என்றோ bjp வர வேண்டும் என்றோ அந்த நோக்கத்தோட இந்த தேர்தலை எடுக்கலை.
இல்லை, அப்படின்னா congress உக்கு போட்டிருக்காங்களா சார்?
கெஜ்ரிவால் ஆ அது போட்டாங்கங்கிறது ஒரு விதத்தில் உண்மை.
ம்.
ஆக்சுவலாக வந்து இவருடைய ஆன்டி congress உக்கு ஏதாவது வாக்கு வந்திருக்குன்னா, இப்போது போன தேர்தலில் அவங்க ஐந்து சதவீத வாக்கு வாங்கியிருந்தாங்க. இப்போ என்ன வாக்கோட முடிக்க போகிறாங்கங்கிறது நம்ம பார்க்கணும்.
ஆறு புள்ளி அஞ்சுன்னு சொல்றாங்க இப்போ வரைக்கும்.
நீங்கள் ஒன்று ஆ அது அந்த அந்த வளர்ச்சியை எதிர்பார்த்த ஒன்று தான். அது மாநில தேர்தலுக்கும் மத்திய தேர்தலுக்குமான வித்தியாசம் எப்போதும் ஒரு ரெண்டு சதவிகிதம் டெல்லியை பொறுத்த வரைக்கும் இருக்கும்.
ம். ம்.
அப்படி அவங்க வாங்கியிருந்திருக்கலாம். ஆனால் ஆப்ஷனை தேடும்போது நீங்கள் வந்து இவர் வேண்டாம் அப்படின்னும் போது இவரை விட இன்னொரு சுமாரான அதே மாதிரியே கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி யாரையாவது அனுப்புங்கங்கிற மாதிரி சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இது டூப் இல்லை, அவர் மாதிரி தெரிகிற ஒரு டூப் அனுப்புங்கன்னு சொல்ல மாட்டாங்க.
ம். ஓகே.
அப்படி தான் congress வந்து தேர்ந்தெடுக்காமல் modi கிட்ட வர்றாங்க. இது வந்து ஒன்று ஒரு காரணம். முதல் காரணம் கெஜ்ரிவால் கூடாது. இது வந்து ஆன்டி இன்கம்பன்சி கூட கிடையாது, கோபம்.
ம்.
இந்த டெல்லியை கிட்டத்தட்ட இத்தனை பதிமூணு வருடங்களாக நீங்கள் ஆட்சி செய்து ஒன்றும் செய்யலை அப்படிங்கிற அந்த கோபம் நம்பர் ஒன். இரண்டாவது எங்கே வருதுன்னா, மூன்று முறை ஜெயிச்சுட்டு அங்கே அவர் வந்து விஸ்வரூபம் எடுத்து நிற்கிறார். அப்போது இது வந்து திரும்ப திரும்ப இவர் வச்சுக்கிட்டு இருந்த குற்றச்சாட்டு என்ன, எனக்கு மத்திய அரசுலேருந்து பணம் வரல. இங்கே நம்ம ஸ்டாலின் ஐயா சொல்கிறார் இல்லையா, அல்வா கொடுக்குறாங்க, ரசகுல்லா கொடுக்குறாங்கன்னு அந்த கதையை அவர் ப தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருந்தார். இங்கேயாவது மாநிலம் ஐம்பது வருஷமாக அரசியல் இருக்காங்க, ஆனாலும் இந்த பொய்யை சொல்கிறாங்க. அவரது வேறு வழியே இல்லை, எல்ஜிங்கிறது வந்து முக்கியமான ஒரு பதவி, வேறு ஒன்றும் இது இல்லை, அவர் சொல்லிக்கிட்டே இருந்தார். அப்போ பார்த்தாங்க, சரி கொடுக்குறவங்ககிட்டே கொடுத்துட வேண்டியது தானே, நீ வாங்கி கொடுக்குறவன்ட்டு எதுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற அடிப்படை.
ம்.
ரெண்டாவது மூணாவது காரணம். ஸோ இது எல்லாமே சேர்ந்து வந்தது தான் இந்த வெற்றி. அதனால தான் நீங்கள் இன்னும் ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு சீட்டில் பிஜே ஆப் நீங்கள் ஜெயிப்பதற்கான சாத்தியங்கள் தெரிவதும், வாக்கு வித்தியாசங்கிறது வந்து மிகப்பெரிய அளவில் இல்லாமல் ஒரு மூணு நாலு சதவீத மக்களுடைய கோபமே இவ்வளோ பெரிய மாற்றத்தை கொடுத்துருக்குங்கிறதையும் நம்ம பார்க்கணும்.
ம்.
ஸோ நீங்கள் ஹரியானாவை கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது வந்து modi யுடைய மத்திய அரசனுடைய நலத்திட்டங்கள் ஹரியானாவில் போய் சேர்ந்ததுனால தான் கிடச்சிதுன்னு நான் சொல்லுவேன். மகாராஷ்டிராவை கேட்டிங்கன்னா ஃபட்னாவிஸ் வந்து மூன்று தேர்தலாக ஜெயிச்சு கொண்டு வந்து, ஆனால் புறந்தள்ளப்பட்டார், அதனால் இந்த முறை கரெக்டாக கொண்டு வந்தாங்கன்னு நான் சொல்லுவேன். ஆனால் டெல்லியை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக அது வந்து இந்த ஆட்சியின் மேலே இருந்த கோபம் மட்டும்தான்.
ஓகே சார், இப்போ congress நிலைமை தான் நம்ம அங்கே பார்க்கணும். ஏன் அப்படின்னா பதிமூன்று வருடங்களுக்கு முன்னாடி அவங்க தான் ஆளுங்கட்சியாக இருந்தாங்க, பவர்ஃபுல்லாக இருந்தாங்க. இப்போ வந்து தொடர்ந்து மூன்று தேர்தல்களாக அவங்க வந்து ஒரு தொகுதி கூட ஜெயிக்க முடியாத நிலைமையில இருக்காங்க. இதை எப்படி பார்க்கறது சார் congress?
தென்னகத்தில் மூணு மாவட்டத்தில் மூணு மாநிலத்தில் வந்து congress பெரிய கட்சி, கரெக்டாக?
ம். ம்.
தெலுங்கானாவில், கேரளாவில் இப்போ தொடர்ந்து ஜெயிச்சுட்டு வர்றாங்க, கர்நாடகாவில் ஆட்சியிலேயே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டில் அவங்க ஏன் வந்து ஏ கபாலி அப்படின்னு உடனே சொல்லுங்கள் எஜமான்னு வந்து நிற்கிறாங்க? இந்த போக்கு இருந்ததுன்னா அவங்க எப்படி மதிக்கப்படுவாங்க முதல்ல.
ம்.
ரெண்டாவது, congress தன்னுடைய அந்த கோஷ்டி சண்டையை இன்னும் விடலை.
ம்.
நீங்கள் bjp யில் வந்து கோஷ்டி சண்டைங்கிறது புறந்தள்ளப்பட்டுருச்சு modi வந்ததுக்கு பிறகு. அதுக்கு முன்னாடி வாஜ்பாய் ஐயா இருந்தபோது கூட அந்த அமைதி இருந்தது. அதற்கு பிறகு நடுவில் வந்து கோஷ்டி பிரச்சனையெல்லாம் இருந்தது. modi வந்த உடனே அந்த கோஷ்டி பிரச்சனை அது அது congress இன்னும் அதை அதை மேலே கொண்டு வரல. அதுதான் மிகப்பெரிய ப்ராப்ளம். ஸோ அது ஹரியானாலையும் வெளிப்பட்டது. ஹரியானாவில் எழுபத்தாறு சீட்டு தூக்கி கொண்டு போய் ஒரே ஆள் சொல்கிற உங்களுக்கு க கேண்டிடேட்டாக கொடுப்பீங்கன்னா அவங்க தோப்பது உறுதி அப்படின்னு ஆயிடுச்சு. இல்லைன்னா ஹரியானாவில் வந்து congress ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்குன்னு தான் எல்லாருமே பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ congress ஐ பொறுத்த வரைக்கும் அதனுடைய படுதோல்விக்கான காரணம் அப்படின்னு நான் எதையா சொல்லணும்னா, அந்த தோல்விக்கு காரணம்ங்கிறத வந்து அவங்க இந்த கோஷ்டி சண்டையிலேருந்து வெளில வரலைங்கிறது மட்டும்தான்.
ம். இல்லை சார், இப்போ வந்து நம்ம ஒரு தேர்தல் நடக்குது அப்படின்னா ஒரு கட்சி தோக்குறது அப்படிங்கிறது இயல்பு தான். வெற்றி தோல்வி அப்படிங்கிறது எல்லா கட்சிகளுக்கும் இருக்கும். ஆனால் ஒரு முதல்வரே தோக்குறாரு, இன்னொரு முக்கியமான அமைச்சர் manish sisodia தோக்குறாரு அப்படின்னா அது எந்த சார் வெளிக்காட்டுது? இப்போ
சிசோடியா வந்து நிறைய வாக்கு வித்தியாசத்தில் வந்துக்கிட்டே இருந்து கடைசியில் தோத்தார்.
தோத்துட்டாரு.
இவர் வந்து முதல்ல இருந்தே பார்டர் லைனில் உள்ளே வெளியே உள்ளே வெளியேன்னு தோற்று போனார். அது வேறு விஷயம்.
ம்.
முதல்வர் தோப்பதுங்கிறது தமிழ்நாட்டிலையும் நடந்திருக்கு.
ம்.
ஜெயலலிதா அம்மா தோற்றுருக்காங்க.
ம்.
கருணாநிதி ஐயா மட்டும் இரநூறு வாக்கு முந்நூறு வாக்குக்கு சைடில் எதையாவது கொடுத்துக்கிடுத்து தப்பிச்சிட்டாருங்கிறதெல்லாம் நாம் எல்லா இடத்துலையும் பார்க்குற ஒரு வரலாறு தான்.
ம்.
ஆனால் இப்போ bjp வந்து ராஜஸ்தானில் தோக்குதுன்னா கௌரவமாக தோக்கும்.
ம்.
அதனுடைய சீட்டு குறை பெருசாக குறைஞ்சிடாது. தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிமுக இரண்டு முறை ஆன்டி இன்கம்பன்சியை மீறி வெற்றி பெற்றதுங்கிறத தவிர தோற்கும் போது தொண்ணூற்றி ஆறை தவிர வேறு எந்த இடத்துலையும் அது வந்து மலிவாக தோக்கலை.
ம்.
தொண்ணூற்றி ஆறில் மலிவாக தோக்கிறதுக்கு காரணமே கரப்ஷன் தான்.
ம். ம்.
ஜெயலலிதா அம்மா வந்திருக்காங்க, இவங்க நல்லது செய்வாங்க அப்படின்னும் போது எல்லா பக்கமும் ஒரு கரப்ஷன் நடக்குது அப்படின்னும் போது அந்த கோபம் வந்தது. அதைத்தான் இங்கே நீங்கள் கெஜ்ரிவால் விஷயத்துலையும் நீங்கள் பார்க்கணும்.
ம்.
அதாவது உன்னால் எதுவும் செய்ய முடியல, நீ எனக்கு வந்து அதை வானவில்லை வளைச்சி காட்டுவேன் அப்படின்லாம் கதை விட்ட, நீ செய்வேன்னு நான் இரண்டாவது முறையும் உனக்கு வாய்ப்பு கொடுத்தேன். மூன்று முறை ஏழு ஏழு தொகுதியை bjp க்கு கொடுத்துட்டு பாராளுமன்றத்தில் இரண்டு முறை bjp யை புறந்தள்ளிட்டு உங்ககிட்ட நான் வந்தேன். அந்த நம்பிக்கையை நீ காப்பாற்றலை. இப்போ அடுத்தது பஞ்சாபுக்கு தான் இது பாதிப்பு வரும். இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குது, அதுக்குள்ளே அவர் சுதாகரிச்சிட்டாருன்னா நல்லது.
ம்.
அல்லது அங்கே ஒரு ஏக்நாத் ஷிண்டே உருவாகி இருக்கார், முதலமைச்சராகவே இருக்கார்.
ம்.
அந்த ஏக்நாத் ஷிண்டே ஒரு டக்குன்னு ஒரு முடிவு எடுத்தாருன்னா பஞ்சாப்லேயும் அவங்களுடைய நிலைமை ரொம்ப மோசமாயிடும்.
ஓகே சார், இப்போ இருபத்தி ரெண்டு தொகுதிகளில் ஆம் ஆத்மி வந்து இப்போ வரைக்கும் முன்னிலையில் இருக்காங்க. அதில் பல தொகுதிகளை வெற்றியும் பெற்றுட்டாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஏழு தொகுதிகள் வந்து முஸ்லீம்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய தொகுதி. இது வந்து இன்னொரு காஷ்மீரை நமக்கு எடுத்துக்காட்டுதா சார்?
இல்லை இல்லை, நீங்கள் பொதுவாகவே இஸ்லாத் சகோதரர்களிடம் நம்ம கேட்டுக்கிற வேண்டுதல் என்ன அப்படின்னா, ஐயா நீங்கள் திரும்ப திரும்ப ஒரு பொய்யை வந்து உண்மைன்னு நம்பிக்கிட்டு மூவாயிரம் பேரை குஜராத்தில் கொன்னுட்டாரு, modi தான் கொன்னாருன்னு திரும்ப திரும்ப நம்பிக்கிட்டு இருக்கீங்க.
ம்.
நீதிமன்றம் அதை சொல்லலை. அந்த டைமில் congress தான் ஆட்சியில் இருந்தது. ஸோ நீங்கள் bjp யோட நீதிமன்றம்னு கதை விட முடியாது. நீதிமன்றம் என்றைக்குமே அந்த மாதிரி இருக்காது, அது வேறு விஷயம். க நீதிமன்றம் தண்டிக்கவும் இல்லை, கண்டிக்கவும் இல்லை. இருந்தாலும் நீங்கள் பொய்யை வந்து திரும்ப திரும்ப உங்களுடைய மக்களிடம் கொண்டு போய் சேர்க்குறீங்க, இது தப்பு. எப்படி குஜராத்தில் வந்து இன்றைக்கு இஸ்லாம் சகோதரர்கள் வந்து வாக்களிக்கிறாங்களோ, உத்தரப்பிரதேசில் வாக்களிக்க தொடங்கி விட்டார்களோ, அந்த மாதிரி மத்திய பிரதேசில் வாக்களிக்கிறாங்களோ, அந்த மாதிரி ஒரு ஒரு இடத்துலையும் இது நடக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய கருத்து.
ம்.
ஆனால் நீங்கள் ஜம்மு அண்ட் காஷ்மீரை ஒரு உதாரணமாக சொல்ல முடியாது. ஏன்னா ஜம்முவில் bjp முதலேருந்தே நல்ல பொசிஷனில் இருக்குது, காஷ்மீரில் வந்து இவங்கெல்லாம் இருக்காங்கங்கிற மாதிரி.
ம்.
ஆனால் டெல்லியில் வந்து பொதுவாகவே என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னால், ஒரு பக்கம் இந்த முஸ்லீம் அப்படிங்கிற அந்த அவர்கள் வந்து ஓட்டு போட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு முத்திரை குத்தப்பட்ட ஒரு நிலைமை. இரண்டாவது வந்து இந்த இன்னைக்கு வந்து ஆப்புக்கு வந்து பெரிய சப்போர்ட்டாக இருக்க போகிறவங்க யார் அப்படின்னு பார்க்கும்போது தலித்கள் இருப்பாங்க, ஓபிசி இருப்பாங்க, ஸ்லம் பகுதியில் இருக்கிறவங்க இருப்பாங்கங்கிற மாதிரிலாம் இருந்தது.
ம்.
அதெல்லாம் இப்போ தகர்த்து எறிஞ்சு வந்துருச்சு. தலித் தொகுதியில் கிட்டத்தட்ட பன்னிரெண்டு பதினாலு தொகுதிகளுக்கு மேலே bjp வந்து திரும்ப வெற்றி பெற்றிருக்கு.
ம்.
ஸோ மக்களை பொறுத்த வரைக்கும் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இந்த பிரித்து பார்க்குறது ஆண் இப்படி ஓட்டு போட்டாங்க பெண் அப்படி ஓட்டு போட்டாங்கன்னு பார்க்குறதுங்கிறதே முதல்ல தவறு.
ம்.
நீ அனலைஸ் பண்ணுறதுக்காக அப்படி பண்ணுவாங்க. பட் நீங்கள் தமிழ்நாடு எடுத்துக்கோங்க, ஒன்றா முப்பத்தொம்போது அங்கே இல்லைன்னா முப்பத்தொம்போது இங்கேன்னு பாராளுமன்றத்தில் கொடுத்துட்டு ஆனால் சட்டசபையில் மட்டும் அப்படி பண்ணாமல் டூ is to ஒன்னை தான் கொடுப்பாங்க.
Yes sir.
So இது எவ்வளோ பெரிய புத்திசாலித்தனம்ங்கிறத நீங்கள் பாருங்கள். யாரும் வந்து பிளான் பண்ணலை, ஏய் திருச்சூர்லேருந்து நீ கரெக்டாக ஓட்டு போடு, நான் இங்கே திருவாண்டரத்துலேருந்து இப்படி ஓட்டு போடுறேன்னு கேரளா சொன்னதில்லை, தமிழ்நாடு அப்படி சொன்னதில்லை. ஓட்டு போடும்போது அந்த சிந்தனை வந்து இவன் எனக்கு நல்லது பண்ணுவான், பண்ண மாட்டான், இவன் எனக்கு நல்லது பண்ணியிருக்கான், பண்ணலை, இவ்வளவுதான் அதனுடைய சிந்தனையாக வருமே தவிர வேறு எதுவுமே வர முடியாது. modi மாதிரி ஒரு டால் லீடர் வியாபித்து வரும்போது இப்போ தான் வந்து முகமே மாறிடுச்சு, modi கிட்ட பழைய கலையே இல்லை, அவர் வந்து இப்போ முன்ன மாதிரியே இல்லை அப்படின்னெல்லாம் rahul gandhi பேசக்கூடிய அளவுக்கு ஒரு ஏப்ரலில் ரிசல்ட்டை, ஜூனில் ஒரு ரிசல்ட்டை கொடுத்துட்டு அப்புறம் தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹரியானாலேயோ அல்லது ம மகாராஷ்டிராலேயோ வெற்றியை கொடுக்குறாங்க. ஜார்க்கண்டில் ஆனால் அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதே தான் பண்ணுறாங்க. ஸோ மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. வாக்கு வந்து நீங்கள் செயல்பட்டால் உங்களுக்கு கிடைக்கும். சும்மா அடுத்தவங்க கதையை சொல்லிட்டு அல்வா கொடுத்துருச்சு, மத்திய அரசுலேருந்து சிறப்பு திட்டம் எதுவும் கிடைக்கல, இந்த மாதிரியே வளரிட்டு இருப்பீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்துலேயும் அதே தான் நடக்கும்.
இன்னைக்கு சோசியல் மீடியாக்கள்லாம் டெல்லி எலெக்ஷன் வந்து எந்த அளவுக்கு வைரலாக இருக்கோ அதே அளவுக்கு இவிஎம் ஹேக்கிங் அப்படிங்கிறதும் வைரலாக போய்கிட்டு இருக்கு. அதாவது அந்த ஹேஷ்டேக், இந்த ஹேஷ்டேக்கை வந்து ஆம் ஆத்மி கட்சிக்காரங்க தான் பரப்பிக்கிட்டு இருக்காங்க. டெல்லி மக்கள் எங்களுக்கு ஆதரவாக இருக்காங்க, ஆனால் பாஜக வந்து அவங்க அவங்களோட சித்து வேலைகளை காட்டி இந்த மாதிரி தேர்தல் வெற்றியை பெற்றுட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஏமாத்தணும்னா திமுக தான் யூனிவர்சிட்டி, பொய் சொல்லணும்னா கெஜ்ரிவால் தான் யூனிவர்சிட்டி.
ம். ம்.
பயங்கரமாக பொய் சொல்லுவார், ரொம்ப லாஜிக்கலாக பொய் சொல்லுவார். ஒன்று ஒன்று பதினொன்றுன்னு வரும், டக்குன்னு நீங்களும் ஆமான்றுவீங்க.
ம்.
கூட்டவும் இல்லை கழிக்கவும் இல்லை, காட்டி கதை விட்டுருவார்.
ம்.
அந்த மாதிரியான ஒரு மனுஷன். இவிஎம் பற்றி congress போன தேர்தலில் பேசினதே கேவலமான ஒரு விஷயம்.
ம்.
நீங்கள் ஒரு இவிஎம்ங்கிறது ஒரு சாதாரண டப்பா, பச்சையாக ரொம்ப கலோக்கியலாக பாமரத்தனமாக சொல்லணும்னா அது ஒரு டப்பா.
ம்.
அந்த டப்பாவில் நீங்கள் இங்கே அமுத்தினீங்கன்னா அங்கே போகுது, இங்கே அமுத்தினா இங்கே இது போகுது. அங்கே மெக்கானிசமும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது.
ம்.
அப்படி இருக்கும்போது அதில் எப்படி தப்பு பண்ண வைக்க முடியும்? இது ஒரு கேள்வி. annamalai ஐயா இன்னும் புத்திசாலித்தனமாக இன்னொரு கேள்வி உங்க முன்னாடி வச்சார். ஏங்க, ஒரு இடத்துல bjp ஒன்றாம் நம்பர் ஆளாக இருக்காங்க, இன்னொரு இடத்துல bjp நான் ஏழாம் நம்பர் ஆளாக இருக்காங்க, இன்னொரு இடத்துல bjp பன்னிரெண்டாவது ஆளாக இருக்காங்க. அப்போ இது எப்படி சிஸ்டம் ரெடி பண்ணுறது? ஏய் உனக்கெல்லாம் ஒன்று, ஏய் உனக்கெல்லாம் மூணுன்னு எங்கேருந்து சிஸ்டம் ரெடி பண்ணுறது? முக்கியம் இல்லையா? இப்போது நீங்கள் இன்னொன்று யோசிச்சு பாருங்கள். மூன்று தேர்தல்களாக bjp வந்து ஏழு ஏழு சீட்டு அள்ளி கொடுத்துட்டு உங்ககிட்ட வந்து ஐம்பத்தெட்டு சீட்டு அறுபத்தி ரெண்டு சீட்டுன்னு உங்களுக்கு மாநிலத்தில் that is எம்எல்ஏக்கள் இதில் கொடுத்துட்டு விதான் சௌதாவில் கொடுத்துட்டு கூட இப்போ உங்களை கரை இறக்கி விட்டுருக்காங்கன்னா அதுவும் இவிஎம் தேர்தலாகத்தான் நடந்தது. அப்போ அறுபத்தி ரெண்டு வந்தால் இவிஎம் ஓகே, இருபத்தி ரெண்டு வந்ததுன்னா இவிஎம் not ஓகேன்னு சொன்னால் இது திமுக திராவிட மாடல் கதைக்கு வந்துடும்ல.
ம். ம்.
எதிர்கட்சியாக இருக்கும்போது அவியல் செய்வேன், ஆட்சி ஆளுங்கட்சியாக இருக்கும்போது குவியல் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேவலமான அரசியலாக இருக்கு இல்லையா?
ஓகே சார், இப்போ ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலும் நடந்திருக்கு, அதில் திமுக வெற்றி அப்படிங்கிறது உறுதியாயிருச்சு. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, முதல்ல உறுதியாக இருந்தது.
ம்.
அதில் என்ன இருக்குது?
இரநூறு கோடி செலவு பண்ணால் நீங்கள் வெற்றி பெறலைன்னா அப்புறம் என்ன பெரிய எங்கள் அங்கே என்ன ஏதாவது தியாகியை நிறுத்தி வச்சிங்களா, இல்லை ரொம்ப நல்லவர் நேர்மையானவர் அப்படின்னு நிற்க வச்சு நீங்கள் ஜெயிச்சிங்களா? அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. தேமுதிகலேருந்து வந்தவர் தானே அவர் அங்கே நிற்கிறாரு, ஜெயிக்க வச்சிங்க.
ஆமாம் சார், சந்திரகுமார். ம்
யாருக்கு பணம் கொடுக்க முடியுமோ, யாருக்கு ஏதோ ஒரு கதையை சொல்ல முடியுமோ, பல்லக்கு தூக்கிகளுக்கெல்லாம் எப்படி அந்த ப இதை கொடுக்கணுமோ பிரித்து கொடுக்கணுமோ அந்த வேலையை அவங்க ஒழுங்காக செஞ்சாங்கங்கிறதோட மாற்று கருத்து இல்லை. ஆனால் நான் வந்து ரொம்ப குரூஷியலாக பார்த்தது திமுக வெற்றியை பற்றி எனக்கு அக்கறை இல்லை.
ம் ம்
ஏன்னா இது வந்து இடைத்தேர்தல்னால் அது இந்த மாதிரியான இடைத்தேர்தலாக தான் இருக்கும்னு எல்லாருக்கும் தெரியும். அவங்க பட்டி அரசியல் வரைக்கும் பார்த்துட்டவங்க, அவங்கக்கிட்ட போய் நீங்கள் ஒன்றும் பேச முடியாது. தென்னை மரத்தை நாலு ஸ்டெப்பில் ஏறுறவங்ககிட்ட போய் நீங்கள் இதை பற்றி வாழை மரத்தை பற்றி பேசி என்ன பிரயோஜனம்? நம்ம வெட்டி வைத்து தான் செய்வோம், அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் நான் வந்து என்ன பார்த்தேன், கூர்ந்து கவனித்தேன் அப்படின்னா, சீமான் ஐயாவுக்கு bjp வாங்கின எட்டாயிரம், அதிமுக வாங்கின இருபத்தி ரெண்டாயிரம், இவர் வாங்கின எட்டாயிரம், மூணு சேர்ந்து முப்பத்தெட்டாயிரம் வாக்குகள் வருது அப்படின்னு சொன்னால், இந்த கூட்டணி அப்படின்னு ஒன்று பேசினால் அதில் தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு நியாயம் இருக்கும், வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு நான் யோசிக்கிறதுக்கு தயாராக இருந்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுனுடைய வாக்கு அதுதான், இருபத்தி ரெண்டாயிரம் எட்டாயிரம் எட்டாயிரங்கிறது தான் வாக்கு. ஆனால் இவர் மொத்தமாகவே எட்டாயிரமோ பத்தாயிரமோ தான் வாங்க போகிறாருங்கிற ஒரு நிலைமை வந்ததுன்னா, ஏன் இவ்வளோ லேட்டாக என்றாங்கன்னு எனக்கு தெரியல. திரும்ப திரும்ப பார்க்குறேன்.
பன்னெண்டாயிரத்தை தாண்டிட்டார் இப்போ வரைக்கும்.
பண்ணிட்டாரா அப்படின்னா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அசம்பிளி எலெக்ஷன் வாங்கினதை விட ஒரு ஆயிரம் வாக்குகள் அதிகமாக வாங்கியிருக்காரு.
ம் ம்
பதினோராயிரம் அப்போ வாங்கியிருந்தார்.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இடைத்தேர்தலில் பத்தாயிரம் வாங்கியிருந்தார். இப்போது இருபத்தி நாலில் எட்டாயிரம் வாங்கியிருந்தார். இப்போ பன்னெண்டாயிரம் வாங்கியிருக்காருன்னா நல்ல மகிழ்ச்சியான ஒரு விஷயந்தான்.
ம்
ஆனால் இதில் எங்கே தப்பு நடந்ததுன்னு சொன்னால், இது மக்கள் செய்த தப்பா? திமுகவுக்கு எதிரான வாக்குகளை மக்கள் வந்து கரெக்டாக வந்து யாருக்கிட்ட கொடுக்கணுமோ கொடுக்காம விட்டுட்டாங்களா? பெரிய தண்ணி தொட்டியாக இல்லாட்டியும் குறைஞ்சது ஒரு சின்ன தொட்டிக்காவது போடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இல்லாமல் போச்சான்னு கேட்டால், அது ஒரு விதத்தில் நான் bjp யும் அதிமுகவையும் குற்றம் சாட்டுவேன். நீங்கள் தேர்தலில் நின் நில்லுங்க, நிற்காம போங்க, அதில் நியாயம் இருக்குது. இந்த மாதிரி ஒரு அறிவு கட்டத்தனமான ஒரு தேர்தல், பூத் ஸ்லிப்பை வச்சுக்கிட்டு பத்து பர்சன்ட்டுக்கு பணம் கொடுப்பாங்க, நான் போய் போட்டி போடணும்னு நினைக்கிறது ரொம்ப தப்பு. என் எதிர்க்க இருக்கிறவன் புக்கை வச்சு காப்பி அடிப்பான், பின்னாடி இருக்கிறவன் என் பேப்பரை மிரட்டி வாங்கிட்டு பாஸ் ஆவான், நான் மட்டும் உட்காந்து படிச்சுட்டு வந்து பண்ணணுமாங்கிறது நியாயமான ஒரு அரசியல். ஆனால் எதிர்வினை ஆற்றிருக்கணும். அதிமுகவோ அல்லது bjp யோ இந்த தேர்தலின் போது திமுக செய்கின்ற தவறுகளை எடுத்து சொல்லியிருக்கணும்.
ம்
நீங்கள் அப்படி எடுத்து சொல்லுவதனாலேயே அந்த வாக்கு வந்து சீமானுக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறதாக நினைக்கவே வேண்டாம். நோட்டுக்கு ஓட்டு போடாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்திருக்கலாம். அதை செய்ய தவறியதனுடைய அவலம் தான் இன்றைக்கி நீங்கள் இங்கே பார்க்குறது. ஆனால் எனக்கு இதில் ஒரு மகிழ்ச்சி, என்ன மகிழ்ச்சி அப்படின்னா, ஓகே இனி சீமான் ஐயா அப்படின்னு சொன்னால் அசம்பிளி தொகுதியாக இருந்தால் பதிமூணாயிரம் வாக்குகள், அது அப்படியே ஒரு ஓரம் வை, ஓட்டு போடாத முப்பது சதவீதம் அதை அந்த பக்கம் ஓரம் வை, இப்போ மீதி இருக்கிறத மட்டும் பாரு, மும்முனை தேர்தல் அப்படிங்கிறதுக்கு இப்போ செட்டில் ஆயிடுச்சு.
ம் ம்
நான் ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருக்கிறது முப்பது ச முப்பது வருடங்களாகவே கூட்டணி மூலமாக ஓட் டிரான்ஸ்மிஷன் நடக்கிறது இல்லை அப்படிங்கிறத நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தேன். அது இங்கேயும் திரும்ப நிரூபணமாகுது. அப்படி தான் நான் இதை பார்க்குறேன். ஆனால் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுங்கிறது கூட்டணி அதிகார பகிர்வோட பேசக்கூடிய கூட்டணிகளுடைய தேர்தலாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் பன்னிரெண்டாயிரம் கோடி செலவு பண்ண போகிற திமுகவை எதிர்த்து நீங்கள் வாக்கு வாங்க முடியும். இல்லைன்னா சீமானுக்கு ஏற்பட்ட நிலைமை தான் எல்லாருக்கும் ஏற்படும்.
முதல்வர் அவர்கள் சொல்லியிருந்தாரு, இந்த தேர்தல் முடிவு தான் எங்களுடைய மார்க் ஷீட் மாதிரி, நீ அதாவது நாங்கள் வந்து எந்த அளவுக்கு சிறப்பாக செயல்பட்டிருக்கோம் அப்படிங்கிறதுக்கான மார்க் ஷீட்டு இந்த இடைத்தேர்தலுக்கான முடிவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. இப்போ அவங்க டிஸ்டிங்ஷனில் பாஸ் ஆகிட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
ஆமாம், பின்ன அவருக்கு முதலே தெரியும் இல்லை, ஜட்ஜை விலைக்கு வாங்கியாச்சு. இனி முத்துசாமி தூக்கில் போட்டா என்ன, மாரிசாமி தூக்கில் போட்டா என்ன, நான் உயிரோட வெளில வந்துடுவேன்ல, அவனை தான் விலைக்கு வாங்கியாச்சுங்கிற மாதிரி தானே வாக்கு வாங்கியிருக்கீங்க. எப்போ அவர் சொல்லணும் அப்படின்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த பங்காளிகள் ரெண்டு பேர் இருக்காங்க இல்லையா, அதிமுக திமுக, இந்த பங்காளிகளுக்குள்ளே எந்த ஒரு மிரட்டலும் பணிதலும் இல்லாமல் ஒரு தேர்தலை சந்தித்தாருன்னு சொன்னால் அப்போ நம்ம பேசலாம். பன்னிரெண்டாயிரம் கோடிங்கிறது நான் வந்து கதை விடலை. ஆறு கோடி வாக்காளர்கள், அதில் அறுபது லட்சம் பேர், இருபதாயிரம் கொடுக்குறீங்க அப்படிங்கிறத தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். அப்படி ஒரு அரசியலை நடத்திட்டு நீங்கள் பேசுனீங்கன்னா நியாயமாக இருக்கும். ஆனால் அவர் இப்படியே பேசிக்கிட்டு இருக்கட்டும். ஏன்னா என்னதான் நோட்டு வாங்கினாலும் நோட்டு வாங்குறதுக்கு ஏதோ ஈரோடு கிழக்கில் மட்டும் நடக்கலை, காமராஜ் ஐயா காலத்திலேயே பேசியிருக்காங்க, அதுக்கு முன்னாடியிலேருந்தே பேசிகிட்டு இருந்திருக்காங்க. வாக்குகளை வாங்குவாங்கன்னு ஈவே ராமசாமி ஐயா திமுக எப்படியெல்லாம் வாக்கு வாங்குங்கிறத பற்றி நிறைய சொல்லியிருக்காரு. அதை சீமான் ஐயா இன்னும் பேச ஆரம்பிக்கல, பேசுவாருன்னு நம்புகிறேன். ஆனால் ஒரு வாட்டி கூட இது வரைக்கும் ஐந்து வருடம் ஒரு நாள் திமுகவை சட்டசபையில் உட்கார வைக்கல. அந்த ட்ராக் ரெக்கார்டை தமிழர்கள் மெயின்டைன் பண்ணுவாங்கங்கிற நம்பிக்கை மட்டும் எனக்கு இருக்கு.
ஓகே சார், எங்களோடு இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு நன்றி.
அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் ஒரு வீட்ல இருக்காங்கன்னா என்ன மாதிரி பொம்மைகள் வைக்கலாம்?
பொதுவாக அஸ்வினி நட்சத்திரம் சொல்லிட்டாலே.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.